வீட்லேயும் பாண்டியன் வந்து இங்கே கோமதி பேசினதுனால வந்து சம்மதம் சொல்ல, இதை கேட்டு இங்கே தங்கமயிலுக்கு பொறுக்கவே முடியலை. தன்னுடைய அம்மாவுக்கு பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல, இதுக்கப்புறம் என்னடி பண்ணுறது, இதுக்கப்புறம் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு எங்கள் பாக்கியமும் தங்கமயில் கிட்டே சொல்கிறாங்க. தங்கமயில் இதை கேட்டு ரொம்பவே அதிர்ந்து போய் இருந்துட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறது, நான் எப்படியாவது அவரை தனியாக கூட்டிகிட்டு போய் அவரை மனசை மாற்றிடலான்னு பார்த்தா இப்போ அங்கேயும் தம்பிங்க தம்பிங்கன்னு அங்கேயும் தம்பிங்க பின்னாடி மட்டுமே தான் சுற்றிட்டு இருப்பாரு, என்னைய கண்டுக்க கூட மாற்றாரு. இப்போ இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி தானே அங்கே போனாலும் இருப்பார், அப்போ அங்கே மட்டும் என்ன வித்தியாசம் வந்துட போகுது, அதுக்கு நான் கொடைக்கானலுக்கு போகவே வேண்டியது இல்லையம்மா, நான் இங்கேயே இருந்துட்டு போயிடுவேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்குன்னு எல்லாத்தையும் வெறுத்து போன மாதிரி பேசுகிறேன், அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் கூட வரமாட்டாங்க, அதுக்கு நான் ஏதாவது ஆள் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. என்னம்மா பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்க, நான் சொன்னால் நீ அப்புறம் அதை பற்றின எண்ணத்திலே இருந்துகிட்டு இருப்ப, உன் முகமும் சரி இருக்காது, மாப்பிள்ளையும் என்ன என்னன்னு கேள்வி கேட்பாரு, அதனால் நீ எப்போதும் போல் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே இரு, நான் அதெல்லாம் கவனிச்சுக்கிறேன், இங்கே நீயும் மாப்பிள்ளையும் மட்டும்தான் போக போகிறீங்க, கண்டிப்பாக கூட அந்த கதிரோ இல்லை செந்திலோ வரப்போகிறது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே வந்து தங்கமயிலும் நீ சொன்னது மாதிரி நடந்தால் மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை வச்சுட்டு நார்மலாக இருந்துட்டு இருக்காங்க. பாண்டி அங்கே வந்து ரூமில் இருக்க செந்தில் வந்து மீனாட்ட சொல்கிறாங்க, என்ன மீனா இப்போ நம்மெல்லாம் தனியாக போக போகிறோம், இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் மீனா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, அதுவும் மாமா நம்மளே கூட அனுப்புறதுக்கு சம்மதிப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல, எப்படிங்க இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்ல, எல்லாம் அம்மாவால் தான், அம்மா வந்து இன்னைக்கு கடையில் பேசினாங்க, அதனால தான் அப்பா கிட்ட இப்படி ஒரு மாற்றம்னு இங்கே செந்திலும் சொல்கிறாங்க. அப்படியா அத்தை இந்த விஷயத்தை எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்ல, அம்மா பேசுனது யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க, நான் கூட அப்போ கடையில் வேலை தான் பின்னாடி பார்த்துட்டு இருந்தேன், யதார்த்தமாக வந்த பொழுது தான் அம்மா பேசின எல்லாத்தையுமே நானும் கேட்டேன்னு சொல்ல, இருந்தாலும் அத்தைக்கு இங்கே உங்கள் மேலேயும் கதிர் மேலேயும் தனிப்பட்ட பாசம் இருக்கத்தான் செய்யுதுன்னு சொல்ல, எல்லார் மேலேயும் அம்மாவுக்கு பாசம் இருக்கத்தான் செய்யுது, ஆனால் கதிர் ஏன் அம்மா கூட பேசுறது இல்லைன்றதான் எனக்கு புரியவே மாட்டுது, உனக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கதிர்கிட்ட நான் கேட்டாலும் சொல்ல மாட்டான், ஏன் அம்மா கிட்டே கேட்டு பார்த்தாலும் அம்மாவும் சொல்கிற மாதிரி இல்லை, உனக்கு எதுவும் தெரியுமான்னு இங்கே மீனாட்ட கேட்குறாங்க. மீனா தயங்கி தயங்கி பேசுகிறாங்க. இல்லைங்க எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி அப்படியே கதையே மாற்றி விட்டுறாங்க. அதே போல் அங்கே ரூமில் இருக்க ராஜியும் கதிரும் பேசிகிட்டு இருக்காங்க. ராஜி சொல்கிறாங்க, உனக்கு கொடைக்கானல் போகிறதுக்கு விருப்பம் இல்லையான்னு சொல்லி கேட்க, யாரு விருப்பம் இல்லைன்னு சொன்னா, கொடைக்கானலில் எல்லா இடங்களும் சூப்பராக இருக்கும், நல்லா சுற்றி பார்க்கலாம், ஆனால் இப்போ நம்ம இருக்கிற நிலைமைக்கு கொடைக்கானல் எப்படி போகிறது, நம்மக்கிட்ட கையில் பணம்னு ஒன்று இல்லையேன்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம் கதிர், நம்மகிட்ட இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்கிறாங்க. இங்கே அப்பா கிட்டேருந்து ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது, அப்புறம் எல்லாத்துக்கும் சொல்லி காட்டுவார், எதுக்கு நம்மளை தேவையில்லாமல் பிரச்சனை, நம்மளால் அவருக்கும் பிரச்சனை வேண்டாம், அவரால் நமக்கும் பிரச்சனை வேண்டாம், இப்போ கொடைக்கானல் போனால் இதில் பாதி காசு தீந்துடும், மீதி இருக்கிற காசை வச்சு எப்படி நம்ம வீட்டுக்கு காசு கொடுக்கறது, மாசமானா 10,000 வேற பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், இப்போது இங்கே கொடைக்கானல் போயே ஆகணும்னு அம்மா கண்டிஷனாக வேற சொல்லிட்டாங்க, எங்கள் அப்பாவும் அதே தான் சொல்கிறாரு. வேற வழி இல்லையே ராஜி, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. எல்லாம் பார்த்துக்கலாம், இப்போ எதை பற்றி யோசிக்காமல் படுத்து நிம்மதியாக தூங்கு. நேற்று நைட் வேற நீ சைக்கிள் மிதிச்சிட்டு வந்ததில் ரொம்ப முனகிக்கிட்டே படுத்திருந்த, சரியாக கூட தூங்கலைன்னு சொல்ல எங்கள் கதிரும் வந்துட்டு ராஜி சொன்னபடி கேட்டு படுத்து தூங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ராஜி யோசிக்கிறாங்க, நம்ம டியூஷன் விஷயத்தை பற்றி அக்காக்கிட்டையும் பேசியிருக்கோம், அக்காவும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அக்காவுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நமக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்படி பிரச்சனையே இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அந்த கடவுள் தான் நமக்கு துணை இருக்கணும்னு நினச்சி எங்கள் ராஜியை யோசிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் எங்கள் கதிரும் வந்துட்டு காலேஜுக்கு கிளம்பி போக அங்கே பாக்கியமும் வந்து தன்னுடைய வீட்டில் இந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எப்பொழுதும் போல் எங்கள் கதிரும் காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. போகிற வழி அந்த சைக்கிளில் தானே போயிட்டுருக்காங்க, சைக்கிளில் தான் போகிறாங்க வர்றாங்க. இதனால் எங்கள் ராஜியும் வந்துட்டு நானும் கூட வரேனே, இன்றைக்கி என்னை கூட்டிகிட்டு போயேன்னு சொல்ல, அன்னைக்கு பஸ் வரல அதனால் கூட்டிகிட்டு போனேன், இன்றைக்கெல்லாம் பஸ் எல்லாம் வரும், இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லை, நீ பஸ்லேயே போ, என் கூட வெயிலில் சேர்ந்து நீயும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை கதிர் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் கதிர் சொல்கிறாங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்கிறத மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இதனால் எங்கள் ராஜியும் என்ன பண்ணுறாங்கன்னா, முடியவே முடியாது, நான் உன் கூட தான் வருவேன்னு சொல்லி பிடிவாதமாக நின்றுட்டுருக்காங்க. அன்னைக்கு உங்கள் சித்தப்பா பார்த்து அவமானப்படுத்தினாரு, அப்புறம் உங்கள் அப்பா பார்த்து அவமானப்படுத்துறதுக்கான சொல்ல, யார் அவமானப்படுத்தினாலும் அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன கதை சொன்னல, அந்த கதை தான் இன்றைக்கும் உன் மனசில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரை பார்க்குறாங்க. இப்போவும் கதை சொல்கிறேன்னு ஆரம்பித்து நேரத்தை கடத்திடாதம்மா, கரெக்டான நேரத்துக்கு காலேஜுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் சைக்கிளில் முன்கேரியரில் ஏறி உட்காந்துடுறாங்க. இதனால் பின்னாடி உட்காந்துருக்க கதிர் லேசாக ஸ்மைல் பண்ணி நல்லா சிரிச்சுட்டு இங்கே வண்டியையும் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் போகவுடனே இங்கே அவங்க ஓட்டிட்டு வந்த சைக்கிளுக்கு முன்னாடி 4-5 ஆட்கள் வந்து நிற்க, இதை பார்த்து எங்கள் ராஜி பயந்து போகிறாங்க. என்ன கதிர், யார் இவங்களான்னு சொல்லி கேட்க, எனக்கும் தெரியலை யார் இவங்க, டேய் என்னடா போகிற வழியில் வழியை மறைச்சிட்டு நின்றுட்டுருக்கீங்க, வழியை விடுங்கடான்னு சொல்லி இங்கே கதிரும் சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ராஜியும், டேய் வழியை விடுங்கடான்னு எங்கள் ராஜியும் கத்துறாங்க. உன்னை பொம்பளை பிள்ளைன்னு பார்க்குறோம், ஒழுங்கா அங்கிட்டு போயிடு, இல்லைன்னா நடக்கிறதே வேற, நீயும் எங்கள் கையில் அடி வாங்குவன்னு சொல்கிறாங்க. எங்கே அடிப்ப அடிச்சிருவேன் பாரு, அடி பார்க்கலாம் அப்படின்னு எங்கள் ராஜி சண்டைக்க போகிறாங்க. ஏய் இரு ராஜி, அவனுங்களே அடிக்கலனாலும் நீ அடிக்க வச்சிருவ போலேன்னு எங்கள் ராஜியை பிடிச்சி இழுக்கிறாங்க கதிரும். யாருடா நீங்கள், எதுக்குடா இப்படி வழியை மறைச்சிட்டு நின்றுட்டு இருக்கீங்கன்னு கேட்க, நீ தானே கதிரு அப்படின்னு சொல்லி கேட்க, தெரிஞ்சு தானே வழியை மறைச்சிருக்க, அப்புறம் என்ன நீ தானே கதிருன்னு கேள்வி வேற அப்படின்னு எங்கள் கதிரும் கேட்குறாங்க. கதிர், இவனுங்க ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கானுங்கன்னு சொல்ல, ஒருவேளை என் அண்ணன் குமார் ஏற்பாடு பண்ண ஆளாக இருக்குமோன்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே, அவன் எதுக்கு என்கிட்ட இப்போ பிரச்சனை பண்ண போகிறான், இப்போல்லாம் அவன் முன்ன மாதிரி என்கிட்ட பார்க்கறது கூட இல்லை, தலை நிமிர்ந்து பார்த்தா கூட தலையை கீழே குனிஞ்சிட்டு போயிட்டே இருக்கான், அதுவும் இல்லாமல் இப்போ அவனுக்கு பொண்ணு வேற பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி நேரத்தில் அவன் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜி அந்த யோசனையில் இருந்துட்டு இருக்க நேரத்திலேயே அங்கே நிற்கிற பசங்க எல்லாருமே ஓடி வந்து எங்கள் கதிரை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் விடுங்கடா, எதுக்குடா இப்போ அவனை அடிக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு வாரத்தலா பிடிச்சு தள்ளி விடவும் செய்கிறாங்க. இதில் ராஜியை பிடிச்சி கீழே தள்ள எங்கள் கதிருக்கும் கோவம் வந்துடுது. சண்டை பிரச்சனை பெருசாகுது, சண்டையும் அதிகமாகுது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. எங்கள் கதிரும் அடிக்கிறாங்க, கதிருக்கும் அடிபடுது. அதே போல் கதிர் அவங்களையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி எடுக்கிறாங்க.
இதுக்கு இடையில எங்கள் ராஜி தான் தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. யார் என்னன்னு ஒன்றுமே தெரியலையே, இப்போ எதுக்காக அடிக்கிறாங்கன்னு தெரியல நினச்சி பதட்டப்பட்டு நின்றுட்டுருக்கேன். வந்தவனுங்களும் ஏதோ ஓரளவுக்கு அடித்தபடியும் அவனுக்கு லேசாக அடிபட்ட மாதிரியும் கொஞ்சம் கை கால் இதெல்லாம் வந்துட்டு லேசாக அடிபட்ட மாதிரி இருந்தால் போதும்னு சொன்னதுனால அவங்க அடித்து போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இதனால் எங்கள் ராஜி ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு கதிர்னு சொல்ல, இங்கே என்னால் சைக்கிள் கூட ஓட்ட முடியுமான்னு தெரியல, நீ பஸ் பிடிச்சி போன நேராக ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் காலேஜுக்கு போயிடுறேன்னு சொல்கிறாங்க. நீ எப்படி போவ, உன்னை விட்டுட்டு நான் எப்படி போவேன், என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ராஜி உடனே சரவணன் மாமாவுக்கும் இங்கே செந்தில் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட சரவணன் செந்தில் ரெண்டு பேருமே ஓடோடி வராங்க கதிரை பார்க்கறதுக்காக. கதிரை பார்க்க ஓடோடி வராங்க. வந்த கையோட என்னாச்சுடா கதிர், வந்ததெல்லாம் யாருமா, நீயும் கவனிச்சேன்னு சொல்ல, என்னம்மா உனக்கும் அடிபட்டிருக்குன்னு சொல்லி இங்கே கையை பார்க்குறாங்க. இங்கே செந்தில் தான் பார்க்குறாங்க. என்ன ராஜி உன்னையும் அடிச்சானுங்களான்னு சொல்ல, இல்லை மாமா இவங்க அடிக்கும்போது தடுக்க போனேன் அப்போ அடி விழுந்துருச்சு மாமான்னு சொல்கிறாங்க. சரி வாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி வற்புறுத்தி ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு பேரும் பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போன கையோட அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி இங்கே செந்தில் சொல்கிறாங்க, அடித்தது யார் என்னன்னு தெரியாமல் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனா, எதுக்கு அங்கெல்லாம் போய்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரும் அதெல்லாம் ஒன்று வேணான்னு அப்படின்னு சொல்ல, இப்படி எவனாலும் உன்னை வந்து அடிச்சு போட்டுட்டு போயிட்டே இருப்பான், அதை நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, முதல்ல வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோன்னு சொல்லிட்டு இங்கே நேராக போலீஸ் ஸ்டேஷனே போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. இங்கே பாரு கதிரால கொஞ்சம் கூட அடியை கூட எடுத்து வைக்க முடியல, காலெல்லாம் எப்படி வீங்கி இருக்கு பாருன்னு செந்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே கோமதியும் பாண்டியனுமே இறந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் ரொம்ப கோபத்தோட இருந்துட்டு இருந்திருக்காங்க வீட்டில். இங்கே செந்தில் காலையில் கிளம்பி போனவன் இன்னும் வந்து சேரல, ஒரு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான், கடைக்கு கூட வரல, டெலிவரி எல்லாம் பண்ணாமல் அப்படியே கிடக்கு, எங்கே போனா எங்கே போனா மீனா உங்ககிட்ட ஏதோ சொன்னானான்னு சொல்லி எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே சரவணனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போன தங்கமயிலும் சரவணன் இல்லைன்னு வெளியில வந்துட்டாங்க. இங்கே சரவணனை பற்றின எண்ணத்துலையும் எங்கே போனாருன்னு தெரியலன்ற மாதிரி இருந்துட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் தான் மாமா வெளியில போயிருந்துருக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்க நேரத்துல தான் இங்கே எல்லாருமே உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. இங்கே கைத்தாங்களா பிடிச்சிட்டு வர கதிரை பார்த்த உடனே எல்லாரும் கிளம்பி நிற்கிறாங்க. ஐயோ என்னடா ஆச்சுன்னு சொல்லி ரொம்ப பதறி அடிச்சு ஓடுறாங்க. கோமதியும் போய் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அங்கே கதிர் எதுவுமே பேசலை. என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கும் அடிபட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நீ எப்படிம்மா சொல்லலாம் அப்படின்ட்டு செந்தில் நடந்த விஷயம் எல்லாத்தையும் தன்னுடைய அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்க. இன்னைக்கு நாள் முழுக்க போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருந்துட்டு வரோன்னு சொல்ல, போலீஸ் ஸ்டேஷனா அங்கே எதுக்கு போனீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ தான் எங்கள் செந்தில் சொல்கிறாங்க, ஆமாம் காலையிலையும் எங்கள் அடிபட்டுடுச்சு, அதுக்கப்புறம் இவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகவே மதியம் ஆயிடுச்சு. அங்கே கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு ஆள் இல்லை, அங்கே ஏதோ முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்களும் வெளியில் போயிட்டாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து அவனுங்களை கண்டும் பிடிச்சாச்சு. கொஞ்ச நேரத்தில் தான் அவங்க பிரச்சனை பண்ணிட்டு போனானுங்கள்ல, அந்த பிரச்சனையை பார்க்கறதுக்காக தான் எங்கள் போலீஸும் போயிருக்காங்க. அவங்க ஏதோ உள்ளூரில் காசுக்கு வாங்கிக்கிட்டு காசுக்கு ஆசைப்பட்டுட்டு ஆட்களை அடிக்கிறவனுங்க. இதே போல் இன்னொரு ஆட்களை எங்கேயோ போட்டு அடிச்சிட்டு இருக்கானுங்க. அவனுங்களை தான் பிடிச்சிட்டு போலீஸும் வந்தாங்க.
அந்த நேரம் நாங்களும் அங்கே இருந்துட்டு இருக்க இவனுங்களை அப்படியே போலீஸில் மாட்டி விட்டு வந்தோம். அவனுங்களும் உண்மையை ஒத்துட்டானுங்க. யாரை அடிக்க சொன்னது என்ன ஏதுன்ற விஷயத்தையெல்லாம் எல்லாத்தையுமே சொல்லிட்டானுங்கன்னு சொல்ல இதை கேட்டு இங்கே தங்கமயில ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்கே பாண்டியன் கோமதின்னு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னடா சொல்கிற, எதுக்காக கதிர் அடிக்கணும், கதிர் அப்படி என்ன பண்ணிட்டான் அப்படின்னு இங்கே பாண்டியனே ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. பக்கத்தில் போகிற பாண்டியன் கதிர் பக்கத்தில் கையை தடவி, டே ரொம்ப அடிச்சிட்டானுங்களா, ரொம்ப வலிக்குதான் தன்னை அறியாமல் கண் கலங்கி பேசுகிறத பார்த்த எங்கள் கதிருக்கு தன்னை அறியாமல் ஒரு கலக்கம் ஏற்படுது. பொம்பளை பிள்ளைன்னு பார்க்காம இந்த பிள்ளையும் போட்டு அடிச்சிருக்கானுங்களே, அவனுங்களை சும்மாவை விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க பாண்டியன். நாங்கள் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு தான்ப்பா வந்தோம், போலீஸ் ஸ்டேஷன் கூட பார்க்கல. ஆனால் என்ன அப்புறம் எங்களையும் பிடிச்சி உள்ளே வச்சிருப்பாங்கன்னு சொல்லி தான் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு வர நிலமையில இருந்தோம். வெளியில மட்டும் வரட்டும் பாவனுங்க அப்படின்னு சொல்ல, சரிடா இப்போ கதிரை அடிக்க சொன்னது யார் என்னன்னு தெரிஞ்சிடுச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. வேற யாருப்பா, எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்ல, யாருடா இந்த குமார் தானே அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன். இங்கே உடனே கோமதியும் அவனுக்கு இருக்குன்னு சொல்லி ரொம்ப கோவமாக கிளம்ப, ஐயோ அம்மா அடித்தது குமார் கிடையாது, எங்கள் தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் தான் ஆள் ஏற்பாடு பண்ணி இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்கன்னு சரவணன் போட்டு உடைக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த எங்கள் தங்கமயில் பயங்கர அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்க இங்கே கோமதியும் பாண்டியனும் முறைச்சிட்டே பார்க்குறாங்க. அவருங்க எதுக்குடா நம்ம கதிரை அடிக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணணும், நீ சொல்றது எங்களுக்கு எதுவுமே புரியலைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆரம்பத்தில் அவனுங்க போலீஸ்கிட்ட அடி வாங்கும்போது எல்லாத்தையுமே உளறி கொட்டிட்டாங்க. அவனுங்க சொல்லும் போதே எங்களால் நம்ப முடியலை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களையும் போலீஸ் ஸ்டேஷன் வர வச்சு எல்லா உண்மையும் கேட்டுட்டு தான் வர்றோம் அப்படின்னு சொல்ல, இப்போ அவங்க இருக்க வேண்டிய இடம் எது தெரியுமா, போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ எங்கள் அம்மா அப்பா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்களான்னு ரொம்ப பதறி துடிக்கிறாங்க எங்கள் தங்கமயிலும். என்ன என் தம்பிக்கு ஒன்றுனதும் அப்படி அமைதியாக நின்று பார்த்துட்டு இருந்த, இப்போ உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒன்றுனதும் பதறி துடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து சரவணனும். அதுக்கு பிறகு என்ன இருந்தாலும் நாங்களும் மனுஷங்க தான், உங்கள் அம்மா அப்பாவை விட்டுட்டு வரத்துக்கு நாங்கள் இன்னும் அந்த அளவுக்கு மிருக மாதிரி செயல்படலை. அவங்கள நாங்களே போலீஸ் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு அவங்கள வெளியிலையும் கொண்டு வந்தாச்சு. இப்போ உங்கள் அம்மா அப்பா வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்ல அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க. இருந்தாலும் இங்கே எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டோமே, அம்மா இதுக்காக நம்ம கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணாங்கன்னு தெரியலையேன்னு குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க தங்கமயிலும். அப்போ இங்கே சரவணன் சொல்கிறாங்க, ஹனிமூன் போகிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அவங்க நானும் தங்கமயில் மட்டும் தனியாக போகணுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் இங்கே கூட செந்திலும் கதிரும் வராங்கன்னு தெரிஞ்ச உடனேயே வேற வழி இல்லாமல் ஏன் உங்ககிட்ட வந்து பேசி பார்த்தாங்களாம்ல, ஆனால் நீங்கள் தான் சரி வர ஒத்துக்கலைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க. இங்கே கதிரை அடிக்க வச்சு எப்படியோ கொஞ்சமாவது காலு கையே என் மாதிரி நடக்க முடியாமல் கிடந்தா கூட இங்கே சரவணனையும் நம்ம தங்கமயிலையும் தனியாக அனுப்பி வச்சிருவாங்க. அதுக்கு பிறகு இங்கே கதிரால் போக முடியாது, கதிர் போகலைன்னா கூடவே செந்தில் தம்பி போக மாட்டாரு அப்படின்னு நினச்சிதான் இப்படி ஒரு ஏற்பாட்டையே பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட பாண்டியன் ஆடி போய் நிற்கிறாங்க. கோமதிக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே தங்கமயில் விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்போது சரவணன் சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் சரியான தண்டனையாக ஒன்று கொடுக்கத்தானே போகிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே தங்கமயில் முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கங்க அப்படின்னு சொல்ல, இல்லை ஹனிமூனுக்கு போகணும்னு ஆசைப்பட்டல, அங்கே தான் போக போகிறோம், நீ கிளம்புன்னு சொல்ல, இங்கே தங்கமயில் எதுவுமே புரியாமல் நிற்க, இங்கே பாண்டியன் அதிர்ச்சியில் உறைஞ்சபடி அப்படியே உட்காந்துடுறாங்க. ஒரு வார்த்தை கூட பேசலை. அப்போது நம்ம பையனுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டோமோன்ற ஒரு குற்ற உணர்ச்சியில் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து சரவணன் என்ன ஏதுன்னு எதை பற்றியுமே யோசிக்காம நேராக போகிறாங்க. ஏற்கனவே பேக் பண்ணி வச்சிருந்த பையன் எடுத்துக்கிறாங்க. இங்கே கொண்டு வந்து தங்கமயில் கையிலையும் கொடுக்குறாங்க. அங்கே பக்கத்தில் நிற்கிற மீனா ராஜியும் இங்கே ஓடி போய் என்ன மாமா என்ன பண்ணுறீங்கன்னு சொல்ல, இல்லைப்பா இங்கே மயில் கொஞ்ச நாளாக ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தது, அதுவும் ஹனிமூன் போகணும், என் கூட தனியாக போகணும்னு, அதனால தான் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. டேய் என்னடா பண்ணுற சரவணா அப்படின்னு இங்கே வந்து சரவணன் கிட்டே கேட்குறாங்க. இருங்கம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்னு சொல்லிட்டு விருட்டுன்னு எங்கள் தங்கமயில நீ ஏறு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. எங்கே மாமா எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்ல, கொடைக்கானல் போகணும் ஹனிமூன் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டல, அவ்வளோ தூரம் என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது, ஆனால் ஒரு முக்கியமான இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி இங்கே சரவணனை கூட்டிகிட்டு போகிறாங்க தங்கமயில. அங்கே வீட்டில் அவங்க அம்மா அப்பா ரொம்ப பதட்டத்தில் இருக்க இங்கே தங்கமயில கூட்டிகிட்டு போய் வாசல்லையும் நிறுத்துறாங்க. என்ன மாமா இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, ஆமாம் மயிலு இனிமேல் இருக்க வேண்டிய இடமே இதுதானே, வா உள்ளன்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. விடுங்க மாமா விடுங்க மாமான்னு எங்கள் தங்கமயில் கத்துனாலும் விடவே இல்லை. உள்ளே அழைச்சிட்டு போன பிறகு இந்தாங்க உங்கள் பொண்ணுன்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படியே இழுத்து தள்ளி விடுறாங்க. அவங்க அம்மா அப்பா நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் டக்குன்னு அங்கே போய் நிற்கிறாங்க எங்கள் தங்கமயிலும். அப்போ உடனே சொல்கிறாங்க சரவணனும், நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே தங்கமயிலை பற்றி யோசிக்க கூட செய்யாமல் நீங்கள் இப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்கீங்க. ஒருவேளை இது தங்கமயிலுக்கும் தெரியுமான்றது கூட எனக்கு தெரியலை, உனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியலை மயிலுன்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு தெரியவே தெரியாது, அம்மா இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் சரவணன் சொல்கிறாங்க, ஹனிமூன் போகணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு என்னால் உன்னை கூட்டிகிட்டு போக முடியல, ஆனால் இனிமேல் உங்கள் அம்மா அப்பா கூட இருக்கலாம், அவங்க கூட இருக்கிறது உனக்கு சந்தோஷம் தானே, அதனால் நீ இங்கேயே இருன்னு சொல்கிறாங்க. உங்களால் என் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா, இப்போ என் பையன் தம்பியை அடித்து போட்டிருக்கீங்க, என் தம்பிங்க எனக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா, இங்கே தங்கமயில் எனக்கு முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக என் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் விட்டு கொடுத்துட்டு இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை ஏற்படுத்திருக்கீங்க, அதுவும் நீங்கள் இப்படி நடந்துப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. உங்களுக்கு சரியான தண்டனையை நான் வேறு வகையில் எப்படி தான் கொடுக்குறதுன்னு சொல்ல, மாப்பிள்ளை எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் ஏதோ ஒரு அவசரத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவசரத்தில் பண்ணால் கொலை கூட பண்ணுவீங்களா என்ன, நீங்கள் செய்யக்கூடிய ஆள் தான், அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஆள் தான் சொல்ல, என்ன மாப்பிள்ளை எங்களை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களேன்னு சொல்ல, நான் கூட உங்களை என்னமோ நினச்சிட்டு இருந்தேங்க, இனிமே இப்போன்னு இல்லை எப்பொழுதுமே சரி வாழ்நாள் முழுக்க நான் உங்களை மன்னிக்க கூட மாட்டேன்னு சொல்லி இங்கே சரவணன் பயங்கரமாக திட்டிட்டு தங்கமயிலை அங்கேயே விட்டுட்டு சட்டுன்னு பைக்கை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட சரவணன் கிட்டே கேட்குறாங்க எல்லாருமே, தங்கமயில் எங்கப்பான்னு. அவள் இருக்க வேண்டிய இடத்துல இனிமேல் இருந்துப்பா, இனிமேல் அவளை பற்றி கவலைப்பட வேண்டாம், முதல்ல எங்கள் கதிரை கூட்டிகிட்டு போய் உள்ளே படுக்க வைங்க, அடிப்பட்ட இடத்துக்கு ஒத்தடம் கொடுமான்னு சொல்லி இங்கே சரவணன் சொல்லிட்டு நேராக ரூமுக்கு போயிடுறாங்க ரொம்ப கோவமாக. ஆனால் அது வரையுமே இங்கே குற்ற உணர்ச்சியிலே உட்காந்துட்டு இருக்காங்க பாண்டியனும்.